Hi friends, good morning. இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஊட்டி கிளம்பிட்டோம். ஊட்டி குளு குளு ஊட்டி ஒரு சூப்பரான ஒரு பயணமாக போயிட்டுருக்கோம். ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இப்படி மரங்கள் நிறைய, எப்படி என்ன சொல்கிறது, நிறைய மரங்களெல்லாம் பார்த்துட்டு இப்படி ஒரு பயணம் பண்ணுறது எல்லாருக்குமே பிடிக்கும். நாங்கள் எப்போவுமே இப்படி தாங்க இந்த மரம் செடி கொடி இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் ரசிச்சுட்டே அப்படியே பயணம் பண்ணிகிட்டே இருப்போம். எப்படியோ ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைமாவது நாங்கள் ஊட்டி வந்துடுவோம். ஏன்னா ரிலேஷன் எல்லாமே அங்கே இருக்கிறனால எங்களுக்கு ஃபங்க்ஷன் நிறைய வந்துட்டே இருக்கும், வந்துடுவோம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மேடம் சொல்லவே வேண்டாம், பயங்கரமாக ரசிப்பாங்க. பாருங்கள், இப்படி முகத்தை திருப்பிக்கிட்டாங்க வேற, பயங்கரமாக ரசிப்பாங்க. பாருங்க, நிறைய மரங்களை வந்து இப்போல்லாம் பார்க்குறதே ரொம்ப கஷ்டம். ஆனால் இப்படி நாங்கள் ஊட்டிக்கு வரும்போது இப்படி ஒரு மரங்கள், ஆ காத்தடிக்குது வேற, ரொம்ப குளிருது. இந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டு டீ எஸ்டேட்டு டீ எஸ்டேட்டு பாருங்க. இந்த மாதிரி ஊட்டிக்கெல்லாம் வந்து நீங்க இந்த மாதிரி நிறைய பேர் இப்படி ரசிச்சுட்டே போயிருக்கிறீங்களா என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, ஹஸ்பண்ட் தான் எதையுமே ரசிக்காம அப்படியே ரோட்டை மட்டும் பார்த்துட்டே வண்டி ஓட்டிட்டே இருக்காங்க. நானும் பிங்கியும் மட்டும்தான் அப்படியே இயற்கையை ரசிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இயற்கையை வந்து யாருக்கு தான் ரசிக்க பிடிக்காதுங்க. பெண்டு வேற வந்துருச்சு, ரொம்ப குளிர் அடிக்குதுங்க, குளிர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு என்ன அப்படின்னா என்னுடைய மகன் இல்லை, அவங்க வந்து சென்னையில இருக்காங்க. நானும் ஹஸ்பண்டு, மேடம், இந்த மேடம் குட்டி மேடம் இவங்களோட தான் வந்திருக்கோம். பாருங்க, இந்த சைடு இப்படி போனோம்னா ரெண்டு பக்கமும் மரம், ரெண்டு பக்கமும் மரம், நடுவுல ரோடு. இந்த மாதிரி போறது ரொம்ப பிடிச்சமான பிடிச்ச ஒரு விஷயம். அழகா இருக்கு பாத்தீங்களா. நான் இந்த மாதிரி வரும்பொழுது நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு லைவா வரணும் அப்படின்னு நான் நிறைய டைம் நினைப்பேன். ஆனா என்ன அப்படின்னா கொஞ்ச நேரத்துல டவர் இல்லாம போயிருங்க, டவரே இருக்காது. நம்ம மேட்டுப்பாளையம் தாண்டி கோத்தகிரி வந்ததுக்கு அப்புறமே டவர் இல்லாம போயிரும். அதனாலதான் நான் லைவ் வர்றதில்ல இங்க. இதெல்லாம் பார்த்து ரசிக்கிறதுக்கு கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சியா இருக்கும் இல்லைங்களா. என்ன ஒரு அழகா இருக்கு பாத்தீங்களா. இந்த மாதிரி ஒரு அமைதியான ஒரு இடம், இப்படி நாங்க மட்டுமே போயிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஊட்டிக்கு போறதுக்கு வந்து ரெண்டு வழி இருக்குங்க. ஒண்ணு வந்து குன்னூர் போய் நம்ம ஊட்டி போகலாம். இன்னொன்னு வந்து கோத்தகிரி வந்து கோத்தகிரியில இருந்து நம்ம ஊட்டி போகலாம். ஆனா நாங்க எப்பவுமே வந்து கோத்தகிரி வந்துட்டு அதுக்கப்புறமா தான் ஊட்டி போவோம். கோத்தகிரி வழி தான் போவோம். ஏன்னா குன்னூர் வழி போனோம், அந்த சைடு குன்னூர் போய் போகணும் அப்படின்னம்னாக்கா அந்த சைடு தான் நிறைய வண்டிங்க போகும், நிறைய பஸ் எல்லாமே அந்த டைம் போ அந்த அந்த வழி போற அப்படின்னால கொஞ்சம் அப்படியே ரசிக்காம அப்படியே போற மாதிரி இருக்கும். நிறைய வண்டிங்களோட போற மாதிரி இருக்கும், ஸ்லோவா போற மாதிரி இருக்கும். இந்த சைடு வந்தீங்கன்னா நிறைய வண்டிங்க வந்து இருக்காது. வண்டிங்க வந்து ஏதோ கொஞ்சம் தான் வரும். நிறைய பேர் கோத்தகிரி வழி வரமாட்டாங்க. இந்த மாதிரி
ஓகேம்மா.
பாய் தங்கம். கொஞ்சம் இப்படி இறங்குனோம்னா போதுங்க, வந்து அவங்க அப்பா சீட்டில் அப்படியே உட்காந்துட்டு அப்படியே வேடிக்கை பார்க்க. அவங்க என்ன வண்டி ஓட்டுற மாதிரியே பார்த்துட்டே உட்காந்துருப்பாங்க. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு டீ எஸ்டேட் பாருங்க, சூப்பராக இருக்கும், நல்லா பசுமையாக இருக்கும் பாருங்க. சூப்பரான ஒரு டீ எஸ்டேட் பார்த்தீங்களா, என்ன அழகாக இருக்கு பாருங்க. பனி வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் மேலே கருக ஆரம்பிச்சிடும். ஆனால் இல்லை, இங்கே வந்து இன்னும் கொஞ்சம் பசுமையாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் பனி அதிகமாச்சு அப்படின்னாலுமே கருகருக்க ஆரம்பிச்சிரும். இந்த ஒரு டீ எஸ்டேட் பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த சைட் அப்படியே வரும்பொழுதே நமக்கு வந்து அந்த டீயோட வாசம் வந்துடும். என்ன ஒரு அழகாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் ரசிச்சிருக்கிறீங்களா, பார்த்துருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அமைதியாக இருக்குது பார்த்தீங்களா இந்த ரோடு, எவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குது. மேடம் காரில் உட்காந்து அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. ஹாய் சொல்லுங்கப்பா, ஹாய் சொல்லுங்க. குளிர் எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க, அதனால அங்கேருந்து இங்கே வந்தது ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு. பிங்க் பாருங்க, நீங்கள் மட்டும்தான் கீழே இறங்கி போவீங்களா? நானும் தான் இறங்கி போகணும். கொஞ்சம் தூரம் என்னை இறக்கி விட்டுட்டு கொஞ்சம் தூரம் நடக்க வைங்க. வீட்டில் தான் வாக்கிங் கூட்டிகிட்டு போக மாட்டேன்றீங்க, இங்கேவாது கொஞ்சம் தூரம் நான் நடந்தே ஆகணுன்ற மாதிரியே இறங்கிட்டாங்க பாருங்க. வெளியில் இங்கே வந்தாலுமே கொஞ்சம் தூரம் அப்படியே ரோட்டில் நடக்கணும். அவங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும்ல, கார்லேயே உட்காந்துட்டு ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தோம்னா கஷ்டமாக இருக்குல்ல, அதனால அவங்களும் இறங்கிட்டாங்க. Okay friends, bye.